திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருக்கழிப்பாலை, பதிகம்-6, பாடல்-4, நாடு காவேரி வடகரை. இரும்பு ஆர்ந்த சூலத்தின் ஏந்திய ஓர் வெண்மழுவின் என்கின்றாளால். இரும்பு ஆர்ந்த சூலத்தில் ஏந்திய ஓர் வெண்மழுவின் என்கின்றாளால். சுரும்பு ஆர்ந்த மலர்க்கொன்றை சுண்ண வெண்ணீற்றவனே. சுரும்பு ஆர்ந்த மலர்க்கொன்றை சுண்ண வெண்ணீற்றவனே என்கின்றாளால். பெரும்பாலன் ஆக்கி ஓர் பிஞ்ஞக வேடத்தின் என்கின்றாளால். பெரும்பாலத்து பாலன் ஆக்கி ஓர் பிஞ்ஞக வேடத்தின் என்கின்றாளால். கரும்பாலன் பூக்கும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. கருப்பானல் பூக்கும் கழிப்பாலை சேர்வானை கண்டால் கொல்லோ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த நான்காம் பாடல் விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாட்டில் வந்து இரும்பினால் செய்யப்பட்ட சூலத்தினில் வெண்மழுவையும் ஏந்தியவனும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இரும்பினால் செய்யப்பட்ட சூலத்தை தன் கையில் வைத்திருப்பவர், வண்டுகளால் சூழப்பட்ட கொன்றை மாலையை அணிந்தவனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. திருநீற்றை அணிந்து என்றும் தாருகாவனத்தில் பெண்களின் மனதினை கொள்ளை கொண்ட இளமையான தோற்றத்தை உடையவனே என்றும் சுவாமியை வர்ணிக்கிறார் இந்த பாட்டில். பின்னப்பட்ட சடையுடைய தோன்றியவனே என்றும் என் மகள் ஓயாது கூவிக்கொண்டே இருக்கின்றாள் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகள் வந்து சிவபெருமானை நினைத்து ஓயாமல் கூவிக்கொண்டே இருக்கிறாள் என்று சொல்கிறாள். அவள் கருங்கவளை மலர்கள் பூக்கும் கழிப்பாலை தலத்தில் உறையும் எம்பெருமானை கண்டால் போலும் அப்படிங்கிற மாதிரி. எந்த சுவாமியை பார்த்து அவள் மகள் கூறுகின்றாள்? திருக்கழிப்பாலையில் வீற்றிருக்கும் கருங்கோவளை மலர்கள் பூக்கும் கழிப்பாலை தலத்தில் உறையும் எம்பெருமானை கண்டால் போலுங்கிற மாதிரி சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.